சின்ன கவுண்டர் படம் நம்ம கேப்டன் சாருக்கும் சரி, மனோரமா ஆச்சிக்கும் சரி பெரிய திருப்பு முனை தந்த படம்.
நம்ம பார்த்தோம் சின்ன கவுண்டர்,
சின்ன கவுண்டர்
அருமையான ஒரு கேரக்டர் அது. அது அது வந்து அந்த முதல் அந்த அந்த அறிமுகமே ரொம்ப அழகான ஒரு அறிமுகம். அவங்க ஏன் அவங்க எல்லாரும் அந்த கருது அறுக்கிறதுக்கு நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் கேட்பாங்க, ஏன் நம்ம அறுக்காம நின்றுக்கிட்டு இருக்கோம்
அந்த படத்தில் படம் ஆரம்பத்தில் வயல்வெளியில் வந்து மனோரமா ஆச்சி அவர்கள் நாற்று நடுவதற்காக வந்துக்கிட்டு இருப்பாங்க. யாருமே நாற்று நடாமல் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது கேட்பாங்க, இந்த மாதிரி ஏன் இன்னும் யாருமே நாற்று நடாமல் நிற்கிறீங்கன்னு கேட்கும்போது அப்போ அவங்க சொல்கிறத நம்ம மனோரமா ஆச்சி சொல்கிறாங்க, கேளுங்க.
புதுசாக வந்தவங்க. அதில் ஒரு பெண் சொல்லுவா, இல்லை ஆச்சி வந்து முதல்ல ஆத்தா, அவங்க பெரியம்மா பெரியாத்தா வந்து அதை அறுத்த பிறகுதான் நம்மெல்லாம் போய் அறுக்கணும். அவங்க அந்த அவங்களுடைய கணவரை அந்த வயல்ல புதைச்சு அதில் கால் படாம முட்டிக்கால் போட்டு நட்டு அதை அறுக்கிறது கூட முட்டிக்கால் போட்டு தான் அறுப்பாங்க.
அப்போது மனோரமா ஆச்சி அவர்கள் நாற்று நடும்போது அவங்க பாடுற பாட்டை கேளுங்க, எவ்வளோ அருமையான லைவாக பாடியிருக்காங்க, கேளுங்க, அருமையாக இருக்குது.
அது அந்த வா பாட்டே இருக்கும். நாத்து முடி சேத்து முடி நல்லழகன் போட்ட முடி, மூணு முடிச்சடியோ போட்டவர் போனதெங்கே, நாக்கருவா முக்கருவா நாலாம் பிறையருவா வெள்ளி பொடியருவா தந்தவர் போனதெங்கே, தந்தவர் போனதெங்கே. செம்பாழ நெல்லெடுத்து குத்தனு நாம் பச்சரிசி, செம்பாழ நெல்லெடுத்து குத்தனு நாம் பச்சரிசி, ஊரே உன் பேரை சொல்ல போட வேணும் நெய்யரிசி, ஊரே உன் பேரை சொல்ல போட வேணும் நெய்யரிசி அப்படின்னு அந்த.